Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்கு போய் இது என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும், ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. இதில் வந்து நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு மேகி உள்ளே சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் 2 பேக்கெட் இல்லாட்டி 3 பேக்கெட் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னும் ரொம்ப வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ கீழே எடுத்து வச்சு இது ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி வடித்து எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது வடிச்செடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் 2 முட்டை உடச்சி உள்ள சேர்த்துக்கலாம். ஒரு பேக்கெட் அளவுக்கு மேகிக்கு வந்து 2 முட்டை இல்லாட்டி 3 முட்டை கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு லைட்டாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நெக்ஸ்ட் நம்ம மேகி பேக்கெட்லேயே ஒரு மசாலா கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு லாஸ்ட்டாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகிட்டால் கூட அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ எல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு லைட்டாக செக் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் எதுவும் பத்தலை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே கலந்து விட்டுட்டு ஆல்ரெடி மேகி வேக வச்சு எடுத்துருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து இட்லி தோசைக்கு மாவில்லை, எப்பவுமே இட்லி தோசை அப்படின்னு செஞ்சு கொடுக்குறக்கு ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு பனியார்கல் எடுத்துக்கலாங்க. இப்போ பனியார்கல் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. பனியார்கள் சூடானதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெடி பண்ணும்போது ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ ஸ்டார்டிங்லேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இப்போ ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து டம்ளர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சின்னதாக ஒரு கரண்டி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இதுக்கு மேலே எண்ணெய் எதுவும் தேவையில்லைங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதுவே கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருங்க. பாருங்கள், நார்மலாக பணியாரம் சுடும்போது கூட ஒரு சிலர் கொட்டி வரும் இல்லைங்களா, இது கொஞ்சம் கூட கல்லில் ஒட்டாமல் சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்கள். ஒரு சைடு லைட்டாக பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுறலாங்க. ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆனாலும் அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லா பணியாரத்தையும் இந்த மாதிரி திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டதுக்கப்புறம் கூட எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. நீங்கள் புதுசாக பணியார்கள் வாங்கியிருக்கீங்க, பணியாரம் சரியாக வரல அப்படின்னா நீங்கள் முட்டை பணியாரோ இல்லை இந்த மாதிரி மேகி போட்டு கூட செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வெளியில் எடுத்துடலாங்க. இப்போ எல்லாமே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பணியாரம் ரெடி பண்ணும்போதும் மீடியம் ஃப்ளேமே வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு லாஸ்ட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது கலரு, டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். மேகி வச்சு எப்பவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறக்கு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.